அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி ஐந்திணை பகுப்பும் சூழலியலும் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். திணைனா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். பண்டை தமிழ் மக்கள் அவங்க வாழ்ந்த பகுதிகளோட சூழலுக்கு ஏற்பவும் தொழில்களோட அடிப்படையிலையும் ஐந்து வகை திணை நிலங்களாக பாகுபாடு செஞ்சுருக்காங்க. திணை அப்படிங்கிற சொல்லுக்கு குடி, இடம், பொருள், ஒழுக்கம், குலம், பூமி அப்படின்னு கழக அகராதி பொருள் சொல்லுது. திணை என்னும் சொல்லுக்கு குடி என்னும் பொருளும் இருக்கிறதுனால குடிகள் வாழும் நிலம் திணை அப்படின்னு சொல்லப்பட்டது. திணை என்னும் சொல் நிலத்தோட அமைப்பு, அங்கு வாழும் மக்களோட இயல்பு, அந்த நிலத்தோட தன்மை, மக்கள் வழிபடக்கூடிய தெய்வம், அவர்கள் செய்யக்கூடிய தொழில்கள், விலங்குகள், பறவைகள், செடிகள், கொடிகள், மரங்கள் என அந்த நிலத்தில் உள்ள அனைத்தையுமே குறிக்கக்கூடியதாக அமைகிறது. அடுத்து சூழலியல் அப்படின்னா என்ன, அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான உயிரினங்களும் உயிரற்ற காரணிகளான இயற்பியல், வேதியியல் காரணிகளோட சார்ந்து வாழ்வது தான் சூழல் தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல் தொகுப்பில் காடுகள், புல்வெளிகள், பாலைவனம், ஈரநிலம், சதுப்பு நிலம், கடல் பகுதிகள் இது எல்லாமே அடங்கும். ஒரு சூழல் தொகுதியினுடைய தன்மையும் அமைப்பும் அதோட நில அமைப்புக்கான மலை, சமவெளி, ஆறு, ஏரி, கடல், தீவு இது எல்லாத்தையும் பொறுத்தே அமைகிறது. மழை, சூரிய ஒளி, வெப்பம் இது போன்ற சூழ்நிலைகளை வந்து தொகுதிகளை சார்ந்ததாக இருக்கும். அதாவது சூழல் தொகுதியை சார்ந்ததாக காணப்படுது. சூழல் தொகுப்பு அப்படின்னா சூழலியலுடைய அடிப்படை அலகு தான் சூழல் தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சூழலியலில் உயிரினங்களும் சுற்றுச்சூழலும் ஒன்றை ஒன்று சார்ந்தே இருக்கும். சூழலியலில் உயிரினங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்து இருப்பதோட அவை வாழ்வதற்கேற்ற இடங்களில் உள்ள உயிரில்லா காரணிகளோட ஒன்றியே இருக்கும். அதை போலவே மனிதனும் இயற்கையோடு இணைந்தே வாழ்கிறான். அவன் தான் வாழக்கூடிய இடத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வது தான் சூழலியல் அப்படின்னு சொல்லப்படுது.
பழந்தமிழ் மக்கள் அவங்க வாழ்ந்த நிலப்பகுதிகளை ஐந்து திணைகளாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அது என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து திணைகளுக்கும் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நிலமும் பொழுதும் முதல் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே நிலம் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா குறிஞ்சி திணைக்கு மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை திணைக்கு காடும் காடு சார்ந்த இடமும், மருத திணைக்கு வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் திணைக்கு கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை திணைக்கு மலையும் காடும் திரிந்த இடமாகவும் ஐந்து திணைகளாக இந்த நிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது வந்து சிறு பொழுது, பெரும்பொழுது அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. சிறு பொழுது என்பது என்ன, பெரும்பொழுது என்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நாளோட இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆறு பகுதிகளாக பிரித்தது தான் சிறு பொழுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆறு பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். இந்த வைகறை என்பது பின் இரவு ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் குறிப்பிடப்படுது. காலை என்பது முற்பகல் ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும். நண்பகல் என்பது முற்பகல் பத்து மணியிலிருந்து பிற்பகல் ரெண்டு மணி வரை. ஏற்பாடு என்பது பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரை. மாலை என்பது முன்னிரவு ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை. யாமம் என்பது பத்து மணியிலிருந்து பின்னிரவு ரெண்டு மணி வரை அப்படின்னு குறிப்பிடப்படுது. அடுத்து பெரும்பொழுதுனா என்ன அப்படின்னா, ஒரு ஆண்டினுடைய பனிரெண்டு மாதங்களை ஆறு பகுதிகளாக பிரிக்கக்கூடியது தான் பெரும்பொழுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆறு பகுதியில் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா, கார்காலம், கூதிர் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இந்த கார்காலம் என்பது ஆவணி புரட்டாசி மாதங்களை குறிக்கக்கூடியது. கூதிர் காலம் என்று சொல்லக்கூடிய குளிர்காலம் வந்து ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம் என்பது மார்கழி தை. பின்பனி காலம் என்பது மாசி பங்குனி. இளவேனில் காலம் என்பது சித்திரை வைகாசி. முதுவேனில் காலம் என்பது ஆனி ஆடி. அடுத்து ஐந்திணைகளுக்குமான உரிப்பொருள்கள் என்னென்னு பார்த்தோன்னா, குறிஞ்சி திணைக்கு புணர்தல் புணர்தல் நிமித்தம், முல்லை திணைக்கு இருத்தல் இருத்தல் நிமித்தம், மருத திணைக்கு ஊடல் ஊடல் நிமித்தம், நெய்தல் திணைக்கு இரங்கல் இரங்கல் நிமித்தம், பாலை திணைக்கு பிரிதல் பிரிதல் நிமித்தம். அடுத்து கருப்பொருள்கள்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு திணைக்கும் பதினான்கு பதினான்கு கருப்பொருள்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தெய்வம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, பண், தொழில், யாழ். இந்த பதினான்கு கருப்பொருட்களும் ஐந்து திணைகளுக்குமாக குறிக்கப்பட்டிருக்கு. ஐந்து திணைகளுக்குமான கருப்பொருட்களை இங்கு அட்டவணையாக கொடுத்துருக்கேன். பார்த்து பயனடையுங்கள். மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன்.